இப்போது அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் இப்படின்னு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? Mister Ravi retired on fifteenth June two thousand twenty two after completion of twenty six years eight months of service and received gratuity of fifteen lakh. At the time of retirement, his salary was basic salary fifty thousand, dearness allowance ten thousand per month. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அந்த Employee வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, என்னமோ பண்ணியிருக்காங்க, கமிஷனும் கொடுத்துருக்காங்க one percentage of turn over. So அவங்களோட last year, last twelve months, last ஒரு வருஷத்துக்கான டேர்ன் ஓவர் வந்து எவ்வளோ? ஒன் க்ரோர் டுவெண்ட்டி லேக். அதுலேருந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து கமிஷன் வந்து அந்த எம்ப்ளாயீஸ்க்கு போகும். அடுத்து போனஸ் வேறு கொடுத்துருக்காங்க twenty five thousand per annum. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா we have to compute gratuity. எவ்வளோ வந்து டேக்ஸபிள் ஆகுது, டேக்ஸ் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கணும். ஃபஸ்ட்டு சப்போஸ் அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் செக்டர் எம்ப்ளாயியாக இருந்தால் இருந்து அப்புறம் covered by Payment of Gratuity ஆக்ட்னா என்ன பண்ணணும்? Second, he is a private sector employee and not covered by Payment of Gratuity Act. மூணாவது வந்து கவர்மெண்ட் Employee. அந்த ஃப்ளோ சார்ட்டில் பார்த்தோம்ல அதே தான். அதாவது டியூரிங் the சர்வீஸ்னால் வேறு, ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு எப்படி, நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து எப்படி. கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து ஒரு கேல்குலேஷன் பார்த்தோம், அடுத்து நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு ஒரு கேல்குலேஷன் பார்த்தோம். இப்போ அதை வந்து இந்த சம் மூலமாக பார்க்கலாம். இப்போது பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு சம், அதாவது Payment of Gratuity Act private sector employee வந்து ரிசீவ் பண்ணியிருந்தா எப்படி, அதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு கேல்குலேஷன் என்ன பண்ணிக்கணும்னா, எடுத்த உடனே இந்த மாதிரி காலம்ஸ் போட்டுட்டு Gratuity வந்து எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காங்க அவங்க ரிட்டையர்மெண்ட் டைமில் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டீன் லேக்ஸ் போட்டிருக்கோம். கொஷின் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Gratuity received of rupees fifteen lakh. எப்போது? After completion of twenty six years and eight months. எப்போ ரிசீவ் பண்ணியிருக்காங்க அவங்க? ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமேட்டும். அப்புறம் எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னா பதினஞ்சு லட்சம். ஓகே, ஸோ அதை இங்கே எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு செகண்டு எக்ஸம்ஷன், அதாவது இவங்களுக்கு வந்து எந்த செக்ஷன் படி எக்ஸம்ஷன் ஆகுது, ten subsection ten sub clause two படி எக்ஸம்ஷன் ஆகுது. இதில் எது வந்து லீஸ்ட்டோ இந்த மூணுத்தில் actual gratuity received, statutory limit, fifteen days salary அப்படின்னு வருதுல, இந்த மூணுத்தில் எது வந்து ரொம்ப லெஸரோ அதை எடுத்துகிட்டு அந்த Gratuity ரிசீவ்டு இருக்குல்ல ஃபிஃப்டீன் லேக், அதுலேருந்து ரெடியூஸ் பண்ணணும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கேல்குலேஷன் போகலாம். ஆக்சுவல் Gratuity ரிசீவ்டு வந்து எவ்வளோ? சேம் அங்கே ஃபிஃப்டீன் லேக்ஸ் போட்டிருக்கோமா, அதே ஃபிஃப்டீன் லேக்ஸ் இங்கே எடுத்துக்கணும். செகண்டு ஸ்டாச்சுட்டரி லிமிட் வந்து எவ்வளோ பார்த்தோம்? டுவெண்ட்டி லேக்ஸ் பார்த்தோம், அதை எடுத்துக்கணும். தேர்ட் வந்து என்னென்னா fifteen days salary based on last drawn salary for each completed years of service or part thereof in excess of six months. Okay, இப்போது சேம் அந்த கேல்குலேஷன் இப்போ பார்க்குறோம். நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் எதுக்கு எடுத்திருக்கோம்? Number of days in a month. One மந்தில் வந்து நமக்கு எவ்வளோ டேஸ் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதனால fifteen divide by twenty six days எடுத்திருக்கோம். இப்போ லாஸ்ட் ட்ரான் Salary நம்ம என்ன கேல்குலேஷன் பண்ணணும்? லாஸ்ட் ட்ரான் சேலரினா லாஸ்ட்டு மந்த்துக்கான Salary. அப்போ லாஸ்ட் மந்த்துக்கான Salary வந்து என்ன கேல்குலேட் பண்ணணும்னா ஜஸ்ட்டு ஒன்றுமே இல்லை, பேசிக் Salary எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டி தௌசண்ட் பர் மந்த், அதை அப்படியே எடுத்துக்கணும். டியர்னஸ் அலவன்ஸ், அதாவது இது வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எதுவும் பார்க்கக்கூடாது. டோட்டலாக நமக்கு வந்து டியர்னஸ் அலவன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டென் தௌசண்ட். அந்த டென் தௌசண்டாக அப்படியே எடுத்துக்கணும். ஸோ டோட்டல் எவ்வளோ வருது last drawn salary? Sixty thousand. That is basic salary fifty thousand plus dearness allowance ten thousand, sixty thousand. மொத்தமாக எடுத்துகிட்டு அங்கே லாஸ்ட் ட்ரான் Salary எவ்வளோ இருக்குது? சிக்ஸ்டி தௌசண்ட் பர் மந்த்னு போட்டுக்கணும். இன்டூ இயர் ஆஃப் சர்வீஸ் வந்து டுவெண்ட்டி செவன் எடுத்திருக்கோம். ஏன் டுவெண்ட்டி செவன் எடுத்திருக்கோம் அப்படின்னா இப்போது year of service here consider as twenty seven. எப்படி? ஏன்னா அவங்க வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸும் அண்ட் எயிட் மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேல்குலேஷன் படி என்னென்னா part in excess of six months, அதாவது சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து ஒன் இயராக கன்சிடர் பண்ணணும், நாட்டு சிக்ஸ் மந்த்ஸ்னு எடுத்துக்கூடாது. சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே அவங்க எவ்வளோ மந்த் ஒர்க் பண்ணாலும் அது வந்து நாங்கள் ஒன் இயராக கன்சிடர் பண்ணணும். அப்போது twenty six years plus six மந்த்ஸுக்கு மேலே இருக்கிறதுனால அது ஒரு ஒன் இயராக எடுத்ததுனால டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்னு எடுத்துக்கணும். அதனால தான் இங்கே இயர் ஆஃப் சர்வீஸ் வந்து டுவெண்ட்டி செவன் போட்டிருக்கோம். ஓகே, ஸோ இதோட டோட்டல் பண்ணி போட்டால் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்துடும் nine thirty four six one five. இப்போது அந்த மொத்தம் மூணுத்துலேயும் எது வந்து லீஸ்ட்டோ அதை வந்து எடுத்துக்கணும். இப்போ லீஸ்ட்னு பார்க்கணுன்னா இங்கே வந்து எவ்வளோ இருக்குது? ஃபிஃப்டீன் லேக் இருக்குது. இங்கே டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்குது. இங்கே nine lakh thirty four thousand இருக்குது. ஸோ லீஸ்ட் வந்து nine lakh thirty four thousand. So total ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து எவ்வளோ Gratuity ரிசீவ் பண்ணீங்களோ அதுலேருந்து நைன் லேக் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிற அமௌண்ட் வந்து Gratuity டேக்ஸ் ஆயிரும். இப்போது நெக்ஸ்ட்டு, அதாவது சேம் ப்ரைவேட் செக்டர் Employee, ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன பேமெண்ட் ஆஃப் Gratuity ஆக்ட் வந்து கவர் ஆகலை. ஆனால் அவருக்கு வந்து Gratuity வந்து ரிசீவ் பண்ணியிருக்காரு. எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காரு? சேம் ஃபிஃப்டீன் லேக்ஸ் தான். இப்போது இவங்களுக்கான கேல்குலேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, பேசிக் Salary எவ்வளோ? Fifty thousand, dearness allowance ten thousand per month, sixty percentage வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், அப்புறம் commission one percentage of turn over. Total turn over வந்து லாஸ்ட்டு டுவெல் மந்த்ஸுக்கு வந்து எவ்வளோ? One crore twenty lakh. Bonus கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதை பார்க்கலாம். சேம் அதே மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அவர் வந்து Gratuity ஆக்ட் படி கவர் ஆகலை, ஆனாலும் இவங்க வந்து ப்ரைவேட் செக்டர் Employee தான். ஸோ ஆக்சுவல் Gratuity ரிசீவ்டு வந்து எவ்வளோ? அந்த எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயிக்கு கொடுத்த அமௌண்ட் வந்து ஃபிஃப்டீன் லேக் ருபீஸ். ஓகே, இவங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் எந்த செக்ஷனில் ஆகுதுன்னா டென் டென் சப்செக்ஷன் த்ரீல ஆகுது. ஓகே, ஸோ இதுலேயும் வந்து என்னென்னா லீஸ்ட், அதாவது இதுலேயும் சில கேல்குலேஷன் இருக்குது. அந்த அதுலேருந்து எது லீஸ்ட்டோ அதுதான் வந்து இந்த ஃபிஃப்டீன் லேக்ஸ் இருக்குல்ல ரிசீவ் ஆன அமௌண்ட் டோட்டல் அதுலேருந்து ரெடியூஸ் ஆகும்.
இப்போது ஃபஸ்ட்டு ஆக்சுவல் Gratuity ரிசீவ்டு வந்து எவ்வளோ? சேம் அதே மாதிரி அங்கே ஃபிஃப்டீன் லேக்ஸ் எடுத்துக்கணும். ஸ்டாச்சுட்ரி லிமிட் வந்து எவ்வளோ? டுவெண்ட்டி லேக்ஸ் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இப்போ தேர்டு கால்குலேஷன் வந்து என்னென்னா, half month salary based on average salary of last ten months preceding the month of retirement for each completed years of service. ஓகேவா? ஸோ ஹாஃப் மந்த் சேலரிக்கு வந்து ஒன் பை டூ எடுத்துக்கிட்டோம், இன்டூ ஆவரேஜ் Salary அது எப்படி கால்குலேட் பண்ணுறோம்னு இப்போ நான் சொல்கிறேன். Into years of service. Years of service இங்கே வந்து இக்னோர் ஃப்ராக்ஷன் போட்டிருக்கோம். நம்ம லாஸ்ட் இதில் பார்த்தது தான். Twenty six years and eight மந்த்ஸுங்கிறப்போ அங்கே வந்து எயிட் மந்த்தை வந்து sorry twenty six years and eight மந்த்ஸுங்க வந்து ஒன் இயராக கன்சிடர் பண்ணனால அங்கே டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் எடுத்தோம். பட் இங்கே வந்து அப்படி எடுக்கக்கூடாது, ஃப்ராக்ஷன்ஸ் எடுக்காமல் டோட்டல் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர் என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கணும். இப்போது average salary of last ten months எப்படி கால்குலேட் பண்ணணும் பார்க்கலாம். இப்போ நம்ம அதில் பார்த்தது தான் சேலரியில் வந்து ஆவரேஜ் Salary என்னென்ன வந்து எடுக்கணும். Basic salary okay fifty thousand வந்து ஒரு மந்த்துக்கு, அப்போது இன்ட்டு டென் மந்த்ஸுக்கு வந்து எவ்வளோ அப்படிங்கிறப்போ five lakh rupees. Dearness allowance, ஆனால் இங்கே வந்து என்ன எடுக்கணும்னா ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு வந்து எவ்வளோ டியர்னஸ் அலவன்ஸ் போகுதோ அதை மட்டும் தான் எடுத்துக்கணும், பேலன்ஸ் வந்து எடுத்துக்கக்கூடாது. அப்போது பர் மந்த் எவ்வளோ ரிசீவ் பண்ணுறாங்க? Ten thousand into sixty percentage, அந்த சொன்னோம்ல ப ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்கு போகிற அமௌண்ட் அந்த பர்சன்டேஜ் அதுதான் இங்கே எடுத்துக்கணும். எடுத்துட்டோம்னா சிக்ஸ் தௌசண்ட் வந்துடும். அது மல்டிப்ளைட் பை டென் மந்த்ஸுக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். தேர்ட் வந்து கமிஷன், அந்த டேர்ன் ஓவரில் வந்து எவ்வளோ கமிஷன் வந்து அவங்க ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ லாஸ்ட் டுவெல் மந்த்ஸுக்கு வந்து ஒன் க்ரோர் டுவெண்ட்டி லேக் கொடுத்துருக்காங்க ஒன் பர்சன்டேஜ். அப்போ டென் மந்த்ஸுக்கு வந்து எவ்வளோ இங்கே மொத்தமாக எடுத்துக்கணும். எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் லேக் ருபீஸ் வந்துடும். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா five lakh plus sixty thousand plus one lakh எடுத்திங்கன்னா சிக்ஸ் லேக் சிக்ஸ்டி தௌசண்ட். இப்போது average salary of last ten months அப்படிங்கிறப்போ six lakh sixty thousand divided by ten போட்டிங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். அது எடுத்துகிட்டு இங்கே ஆவரேஜ் சேலரியில் எடுத்துக்கணும். So one by two multiplied by sixty six thousand rupees into twenty six years எடுத்துட்டிங்கன்னா eight lakh fifty eight thousand வந்துடும். இப்போது லீஸ்ட் வந்து என்ன, ஃபிஃப்டீன் லேக்கா, டுவெண்ட்டி லேக்கா, எயிட் லேக்கா? So eight lakh is the least of the following. அது எடுத்துகிட்டு டோட்டல் ஃபிஃப்டீன் லேக்லேருந்து எயிட் லேக் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் வந்துடும் six lakh forty two thousand rupees. Actual gratuity receive வந்து எவ்வளோ, ஃபிஃப்டீன் லேக்கு. இதுலேருந்து இந்த லீஸ்ட் அமௌண்ட் என்னதோ, அதாவது எது வந்து கம்மியான அமௌண்ட்டோ அதுதான் வந்து லீஸ்ட்டு. அதை வந்து எடுத்துட்டிங்கன்னா டேக்ஸபிள் Gratuity வந்து six lakh forty two thousand rupees. இப்போது அதே சேம் கொஷன் தான், ஆனால் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கு வந்து அந்த எம்ப்ளாயர் வந்து Gratuity கொடுத்தா இவங்க ரிசீவ் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து எப்படி வந்து டேக்ஸ் ஆகும் அதை வந்து பார்க்கலாம். சேம் அதே தான், Gratuity ரிசீவ் வந்து எவ்வளோ, fifteen lakh. Same basic salary, D A, commission எல்லாமே அதே தான்.
பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இப்போது சேம், இப்போ கவர்மெண்ட் Employee அவங்களுக்கு வந்து என்ன என்ன பண்ணியிருக்காங்க? Gratuity எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்காங்க? சேம் ஃபிஃப்டீன் லேக் தான் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா எந்த கேல்குலேஷனும் கிடையாது, ஃபுல்லி எக்ஸம்டட். கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு வந்து கொடுத்துருக்குற லிமிட் வந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து எவ்வளோ ரிசீவ் பண்ணுறாங்களோ அவ்வளவும் வந்து எக்ஸம்ட் ஆயிரும், section ten subsection ten sub clause one படி. ஸோ இவங்களுக்கு வந்து டேக்ஸபிள் Gratuity ஆகாது, நில். Thank you.